ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமொழி சொல்லி அதற்கான விளக்கத்தை தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பழமொழி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். என்னென்னா, உங்களோட எய்ம் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு ஐடியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு உங்களால் ஃபீஸ் கட்டி கோச்சிங் சென்டர் போய் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அதை நீங்கள் வந்து ஏற்றுக்காம வீட்டில் இருந்து புக்கை வச்சு படிக்கிறது, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி படிக்கிறது, இது மாதிரிலாம் படித்து நீங்கள் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி பாஸ் ஆகி கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிட்டீங்கன்னா தான் அதுக்கு பேர் தான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை.